இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இப்படிப்பட்ட காலத்திற்கு உதவியாயிருப்போம். எஸ்தர் நான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனம். நீ இந்த காலத்திலே மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் இரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாய் இருக்கும்படி உனக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். நாம் ஏன் இப்போது அமைதியாக இருக்கின்றோம்? அநியாயம் தலைவிரித்து ஆடும்போது நம்மால் எதிர்க்க முடியவில்லையே என்று தவித்து கொண்டிருக்கலாம். உதவியும் விடுதலையும் வேறிடத்திலிருந்து வேறு யார் மூலமாவது வரட்டும், நாம் ஏன் தலையிட வேண்டும் என்று ஒதுங்கி நிற்காமல் தேவனை நோக்கி அவர்களுக்காக ஜெபிப்போம். தேவன் நம்மை உருவாக்கினதற்கு ஒரு நோக்கம் உண்டு. பிரச்சனை சூழ்ந்த இடத்தில் நம்மை வைத்திருப்பதற்கும் ஒரு முகாந்திரம் உண்டு. மொர்தெகாய் எஸ்தரை உதவிக்காக தூண்டுகின்றான். எஸ்தர் ராஜாவிடத்தில் போய் பேசுவதற்கு பயப்படுகின்றாள். அப்பொழுது மொர்தெகாய் அவளிடம், யாருக்கு தெரியும், ஒருவேளை நீ இப்படிப்பட்ட காலத்தில் உதவுவதற்காகவே ராணியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி அனுப்பியிருந்தான். அதன் பின்பு எஸ்தர் ஒரு தீர்மானத்தை எடுத்தாள். ராஜாவிடம் போய் மற்றவர்களுக்காக பரிந்து பேசுவதற்கு தன்னை ஆயத்தப்படுத்தினாள். உபவாசம் செய்தாள். யூதகுலம் அழியாமல் இருக்கும்படியாக அவள் உதவியாக இருந்தாள். இன்று கர்த்தர் நம்மையும் ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு உண்டாக்கியிருக்கின்றார். மற்றவர்களுக்கு உதவி செய்யும்படியாக, தேசத்திற்காக, நாம் வேலை செய்யும் இடங்களுக்காக, குடும்பத்திற்காக, உறவுகளுக்காக, நண்பர்களுக்காக, சொந்த பந்தங்களுக்காக ஜெபிப்பது நம்முடைய கடமையாக இருக்கின்றது. இதை உணர்ந்தவர்களாய் தேவனிடத்தில் உதவி பெறும்படியாக மற்றவர்களுக்கும் உதவியாக இருப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நாங்கள் எங்களுடைய காலங்களையும் எங்களுடைய நேரங்களையும் நிதானித்து அறிந்து அவர்களுக்கு உதவி செய்யும்படியாக நீர் எங்களை ஊக்குவிக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.